என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் மூத்த குடியான இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய அடையாளமாக திகழக்கூடிய ஐயா தென்பாண்டி வேந்தர் தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு அவர்களுக்கு இன்றைய தினம் வீர வணக்க நாளாக, இந்த நினைவு நாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுக்கு போருக்கு சிவப்பும் வேளாண்மைக்கு பச்சையும் அடையாளமாக கொடி தந்த கொடி வர்ணம் அமைத்து கொடுத்த, சுதந்திரத்திற்கு முன்பே தமிழர்களின் போர்க்குணத்தோடு தமிழகத்தின் மூத்த குடியான முதன்மை குடியான சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்து கோட்டூரில் மாநாடு நடத்தியவர், பல மொழிகளில் கற்று பேசக்கூடிய புலமை வாய்ந்த ஐயா தென்பாண்டி வேந்தர் தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு அவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்திக் கொள்கின்றோம். IRAVATHAM MEDIA சார்பாகவும் வீர வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியும் செலுத்துகின்றோம்.
பச்சை கொடி தந்த மாவீரருக்கு பாண்டியர்களின் வீர வணக்கம். பாண்டியர்களின் வீர வணக்கம். சிவப்பு பச்சை கொடி தந்த மாவீரர் பாலசுந்தரராசுக்கு, மாவீரர் பாலசுந்தரராசுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாண்டியர்களின் வீர வணக்கம்.
பாண்டியர்களின் வீர வணக்கம்.
தென் பாண்டி வேந்தருக்கு,
தென்பாண்டி வேந்தருக்கு,
தென் பாண்டி வேந்தருக்கு
தென்பாண்டி வேந்தருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின்
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவப்பு பச்சை கொடி தந்த
சிவப்பு பச்சை கொடி தந்த
மாவீரருக்கு பாண்டியர்களின் வீர வணக்கம்.
பாண்டியர்களின் வீர வணக்கம்.
பாண்டியர்களின் வீர வணக்கம்.
பாண்டியர்களின் வீர வணக்கம்.
சிவப்பு பச்சை கொடி தந்த
சிவப்பு பச்சை கொடி தந்த
மாவீரர் பாலசுந்தரராசுக்கு,
மாவீரர்
மாவீரர் பாலசுந்தரராசுக்கு
மாவீரர் பாலசுந்தரராசுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாண்டியர்களின் வீர வணக்கம்.
பாண்டியர்களின் வீர வணக்கம்.
தென் பாண்டி வேந்தருக்கு,
தென்பாண்டி வேந்தருக்கு,
தென் பாண்டி வேந்தருக்கு
தென்பாண்டி வேந்தருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின்
வீர வணக்கம், வீர.